மீனாக்கா, நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா எனக்கு போர் அடிக்கும் மீனாக்கா. சீக்கிரமாக வேலை விட்டு வந்துருங்க மீனாக்கா, நம்ம ஜாலியாக உட்காந்துன்னு பேசலாம். அப்படியா ராதா? சரி சரி, சாயங்காலம் வந்ததும் பேசும்.
ராதாம்மா, ரொம்ப தலைவலிக்குது, ஒரு டீ போட்டு கூடாமா.
என்னது டீ வேணுமா? எனக்கு தான் தலை வலிக்குது, என்னால் டீலாம் போட முடியாது. புள்ள டீ கேட்குறான், இவளால் டீ கூட போட்டு கொடுக்க முடியாதா?
ராதாம்மா, ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடாமா.
என்னது பசிக்குதா? ஏன் உங்களுக்கு கை கால் இல்லை, போட்டு சாப்பிட முடியாதா? ம், புள்ள பசிக்குதுன்றான், என்னமோ கை கால் இல்லையான்னு கேட்குற. ரொம்ப திமிரு மேலே ஆயிட்டான். என் பிள்ளைக்கு நீ நடி கொடுக்குறது, நானே போட்டு கொடுத்துக்கிறேன்.